அஸ்ஸலாமு அலைக்கும் வரமத்துல்லாஹி வரகாத். என்ன நிற்கிறாரு எங்களோட குடும்பத்தில் ஆறாவது நண்பர் தான் இவர் தான் சூட்டி. இவருக்கு இப்போ பபா கிடைக்கிறதுக்கு இருக்கு. இன்றைக்கோ நாளைக்கோ சரியா கிடைக்கிறதுக்கு இருக்கு ஆளுக்கு. இவர் ரொம்ப பெரிய ஒரு வால். இவர் ஒரு வால் தானே, இவர் வால் தானே நம்ம வீட்டில். இவரை பற்றி செல்லணும்னு சொன்னா, இவர் ஒரு அழகான செல்லக்குட்டி எங்கள் வீட்டில். இப்போ இன்றைக்கு நாளைக்கு பபா கிடைக்கும் அவருக்கு, குட்டி தாச்சி அவருக்கு. அப்போ அதால் இவருக்கு ஜுவா ஜுவா இப்படி இரு, இப்படி இரு, ஏறி இரு. வா, இப்படி இரு, இப்படி இரு. ம், வா, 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 வா. ஆ. இவருக்கு இப்ப பபா கிடைக்கிறதுக்கு இப்ப இவரை பத்தி தான் இன்றைக்கு செல்வம் ஒன்று எடுத்து, அதுக்குள்ள முக்கியமான இன்னொரு விஷயம் ஒன்று சொல்லணும். என்னன்னு சொன்னா, அந்த இதுல என்ன டிக்டாக்ல ஃபேஸ்புக்ல எல்லாம் தமிழாக்கள் தமிழாக்கள் என்று சொல்லி வர ஒரு சகோதரர் இருக்கார். அவர் சொல்ற விஷயம் யாருக்கும் இன்னும் புரியலைன்னு நினைக்கிறேன். தமிழாக்கள் என்று சொன்னா ஏன் நாம சூடாகணும்? தமிழ் ஆக்கள் என்று சொன்னா ஏன் சூடாகணும் நாம? தமிழாக்கள் தமிழாக்கள் சொன்னா தமிழாக்களுக்கு தமிழாக்கள் தான் சொல்லணும். நான் இலங்கையில பிறந்த ஒரு தமிழன். நான் ஒரு தமிழன், இலங்கையில பிறந்த தமிழன். மத ரீதியாக வந்தா தான் நான் முஸ்லிம், ஒரு சோழன். அப்ப எடுத்ததுக்கெல்லாம் தமிழாக்கள் தமிழாக்கள்னு சொன்னா சூடாகுறாங்க. அப்படி சூடாக வேண்டிய அவசியம் இல்லை. இலங்கையில் பிறந்த நானும் ஒரு தமிழன். மத ரீதியா வந்தா தான் நான் சோனகன், முஸ்லிம். ஒரு அனுபவத்தை சொல்றதுக்காகத்தான் எங்களோட சூட்டியோட ஆரம்பிச்சிருக்கேன். ஏன்னு சொன்னா, ஏற்கனவே ஒரு ரெண்டு மூணு வீடியோ பதிவுகள் நான் பார்த்திருக்கேன். தமிழாக்கள் சேலத்தால சூடாகிட்டு இருக்காங்க கொஞ்சம் பேர். அது சூடாக வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ எனக்கு நானும் தமிழ் ஆக்கள் தான், நானும் தமிழன் தான், நான் தமிழன், இலங்கை தமிழன். இலங்கை தமிழனுங்கிறதுல நான் பெருமைப்படுறேன். நான் இலங்கை தமிழனுங்கிறதுல நான் பெருமைப்படுறேன். காரணம் தமிழாக்கள் தான், நான் தமிழாக்கள் சோனகன். அதை விடுவோமே. நான் வெளிநாட்டில் வாழ்ந்தேன். சவுதியில் வாழும்போது என்கிட்ட ஒரு இந்திய நாட்டு சகோதரர் தமிழ்.
ஒரு சகோதரர் கேட்டார், எப்பா நீ ஸ்ரீலங்காவா? ஆமா ஸ்ரீலங்கா தான். தமிழான்னு கேட்டார். நான் சொன்னேன், இல்லை நான் முஸ்லீம். யோ முட்டாள் மாதிரி பேசுறியா அப்படின்றாரு. நான் அப்படியே எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. எனக்கு ஒரு மாதிரியாக அப்போ நான் கேட்டேன், என்ன பாய் சொல்றீங்க அப்படின்னு சொன்னேன். முட்டாள் மாதிரி பேசுறேன். நான் கேட்ட உன் மொழியை தான் ஐயா. நீ முஸ்லீமா, நீ ஹிந்துவா, நீ கிறிஸ்துவனா, நீ சிங்களமான்னு கேட்கல. நான் கேட்டது தமிழான்னு கேட்டது உன்னுடைய மொழியை. மொழியை பற்றி பேசும்போது ஏன்ப்பா கடுப்பாகிறீங்க? தமிழாக்களுங்கிற அந்த சகோதரன் நல்ல விஷயத்தை தான் சொல்றாரு. தமிழாக்கள் இப்படி சாப்பிடுங்க உடம்பு வரும், தமிழாக்கள் இதை சாப்பிடாதீங்க, தமிழாக்கள் ஜிம்முக்கு போங்க என்று நிறைய நல்ல விஷயத்தை தான் சொல்றாரு. இதை யாரும் தவறாக புரிஞ்சு கொள்ள வேண்டாம் என்று சொல்றதுக்காகத்தான் இந்த ஒரு வீடியோ பதிவை என்னுடைய குட்டி சூட்டியோட பதிவு செஞ்சிக்கேன். பிடிச்சா லைக் பண்ணுங்க. கண்டிப்பாக சில சில விஷயங்கள் எனக்கு தெரியாது உங்கள்கிட்ட இருக்கும், உங்களுக்கு தெரியாது எனக்கு தெரியும், நான் சொல்லி தருவேன். விருப்பமாக இருந்தால் கேளுங்க, அப்படி இல்லையா அந்த பட்டனில் சைட்டில் ஸ்கிப் பண்ணிட்டு விட்டுருங்க. அதுக்காக நான் யாரையும் கோவிக்கல. We are Sri Lankan Naushad. அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஐபவான். மற்றது கடைசியாக சொல்லணும்னா, இன்றைக்கு கிறிஸ்மஸ் பண்டிகை கொண்டாடும் அனைத்து நண்பர்களுக்கும் என்னுடைய கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்கள், நத்தால் நல்வாழ்த்துக்கள்.